காலம் கிரகங்களின் கையில் உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை அன்புடன் உங்கள் அஷ்டோ சாய் செல்வம் மதுரை ஓம் சாய்நாத நமோ நமக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் உங்கள் அஷ்டோ சாய் செல்வம் மதுரை வாழ்க வளமுடன் வார ராசி பலன்கள் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரையிலான பலன்களை பார்ப்போம் தனுசு ராசிக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட பலன்கள் இருப்பதும் என்பதை பார்ப்போம் அலைச்சல் திரைச்சலோடு தொழில் செய்பவர்கள் வெளியூரில் தொழில் செய்பவர்கள் ஆன்லைன் வர்த்தகம் புரிபவர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு பலிதமான வாராக இருக்கும் உற்சாகமாக இருக்கும் முயற்சி வெற்றி தரும் மிகுந்த அதிர்ஷ்டமான வாரம் என்பதை இங்கே குறிப்பாக சொல்ல ஆரம்பிக்கிறது தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு இருக்கிறார் சூரியனோடு சேர்ந்து ராசி அதிபதி யோகாதிபதி சேர்ந்து அங்கே சிறப்பாக இருப்பது ஒரு நல்ல ஒரு அமைப்பாகத்தான் அதற்காகத்தான் அதிர்ஷ்டங்கள் முழுமையாக நல்ல சிறப்பாக இருக்கும் என்று சொல்கிறேன் வருமான சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது குழந்தைகளால் லாபங்கள் இருக்கும் அவர்களால் நமக்கு அனுகூலங்கள் நம்மால் அவர்களுக்கு அனுகூலங்கள் உண்டு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபத்தொன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதி எல்லா நாட்களும் எல்லாத்தான் இருக்குது பதினெட்டாம் தேதி காலையில் ஏழு ஐம்பத்தாறோடு முடியுது போன வார பழங்களில் அந்த இருந்த சந்திராஷ்டமங்கள் இந்த வாரத்தில் ஆரம்பத்திலேயே பதினெட்டாந்தேதி காலையில் ஏழு ஐம்பத்தாறுக்கு இந்த சந்திராசிரமம் முடிகிறது இங்கே அதிர்ஷ்டமான ஐந்தாம் இட வெளிச்சமான தான் அப்போ அ அதிர்ஷ்டமான வாரமாக இந்த வாரம் இருக்கும் குலதெய்வத்தை வழிபட மறக்காதீர்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபட மறக்காதீர்கள் கிராம தேவதைகளை ம வழிபட மறக்காதீர்கள் தெய்வ அருளை நம்மளை வந்து முன்னெடுத்து செல்லக்கூடிய அமைப்பாக எப்பொழுதுமே இருக்கும் ஆகவே இந்த வாரம் ஒரு சிறப்பான வாரம் நன்றி வணக்கம் மகர ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும்னு பார்ப்போம் தொழிலில் சிறப்பு உண்டு வெளியூர் பயணங்களால் வெற்றிகள் எல்லாமே உண்டு வருமானம் பிரயாசப்பட்டால் வருமானம் வரும் ஏன்னா இரண்டாம் இடத்துல செவ்வாய் சனி இரண்டாம் இடம் வருமான ஸ்தானம் குடும்பஸ்தானம் குடும்பத்தில் அனுசரித்து செல்லணும் ஜென்மசனி முடிஞ்சிருச்சு ஜென்மசனியில் ரொம்ப கஷ்டப்பட்ட அமைப்பெல்லாம் முடிஞ்சு போச்சு இப்போ பாதை சனியாக இருக்குது அப்போ இரண்டாம் இடத்துல செவ்வாய் சனி இருக்கிறது ஒரு கடனெலாம் கொடுக்கக்கூடாது பேச்சு கவனமாக இருக்கணும் வியாபாரத்தில் சரி வீட்லையும் சரி பேச்சுகள் ச கரெக்டாக இருக்கும் மகர ராசிக்கு அந்த பேச்சு கவனம் வந்து கவனத்தோடு பேசக்கூடிய அமைப்பாக இருக்கணும் அப்போத்தான் குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும் வேலையில் முயற்சி நற்பெயர்லாம் ஏற்படும் சுப செலவினங்கள்லாம் கண்டிப்பாக உண்டு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு சந்திராசம் மனதை குழப்பம் சந்திராசமாக பதினெட்டாம் தேதி காலை ஏழு ஐம்பத்தி ஒன்றுலேருந்து இருபதாம் தேதி எட்டு ஐம்பத்தொம்பது வரைக்கும் சந்திராசம் இருக்கும் இந்த சந்திராசம் இருக்கும்போது முக்கியமான முடிவுகள் இருக்கக்கூடாது மனக்குழப்பங்கள் இருக்கும் ஆக வந்து யார்ட்டையுமே வம்புகள் செய்யக்கூடியது ஏற்கனவே ரெண்டாம் இடத்துல சப்பா சனி வம்பு இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கும் அதெல்லாம் சுருக்கிறணும் குலதெய்வ வழிபாடு இஷ்ட வழிபாடு கிராம தேவதை வழிபாடு மூணையுமே நம்ம அவசியமாக யாராக இருந்தாலும் செய்யணும் சிறப்பாக இருக்கும் இந்த நாட்கள் மகர ராசிக்கு ஜென்மஜனி முடிஞ்சு ஏழரை சனி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறாவது மா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறாவது மாதத்தோட ஏழரை சனி சுத்தமாக கம்ப்ளீட் ஆகுது அதுக்கு பின்னாடி தான் அவங்களுடைய முயற்சிகள் அவளுடைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தான் முழுமையாக வரும் வாழ்த்துக்கள்